இன்னைக்கு இட்லி வச்சு நாட்டுப்புற சமையலுங்க,
அயோத்தி செம்மையா சமைக்கணுங்க.
பயங்கரமா ருசிக்கிறவங்க.
இன்னைக்கு ஒரு புளி தாருங்க.
எல்லாரும் வாங்கோ.
Always welcome.
welcome. இட்லி போட்டு பிணைஞ்சி அது மாதிரி உப்புமா செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து இது புதுசாக ட்ரை பண்ணலான்னு இட்லியை துண்டு துண்டாக வெட்டி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண போகிறோம். அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்துடலாம். எல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்டு சலிச்சு போச்சு. அந்த உப்புமாலாம் செஞ்சு எல்லாம் ரொம்ப சலிச்சு போச்சு. அதனால நம்ம புதுசாக இன்றைக்கி வந்து இட்லியை கட் பண்ணி கட் பண்ணி வெட்டி அதை சாப்பிட்டு செம்மையாக ட்ரை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பன்னீர் துண்டுங்க, நான் ஓரியா சாப்பிட போறேன்.
ஏங்க ஏங்க திருடுறீங்க இப்படி?
நாங்க திருடுன ஆதாரம் காமி
எங்கள் பாப்பா போய் போலீஸ் கேஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க வச்சுக்கோ.
கூட்டிக்கலாம். புல்லு பிடிச்சிக்கலாம். அதுக்கு இந்த இடத்துல கூட்டிக்கலாம். எண்ணெய் ஊத்திக்கலாம். பருப்பு உளுந்து போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, மிளகா போட்டுக்கலாமுங்கோ. நறுக்குன தக்காளி போட்டுக்கலாமுங்கோ. உப்புங்கோ, மஞ்சத்தூளுங்கோ. தக்காளி வதங்கிருச்சுங்க. இப்ப துண்டு துண்டுலாம் நறுக்குன இட்லி போட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு
வதக்கியாச்சு, இப்போ நம்ம போய் சாப்பிடலாம்.
ஆரம்பிக்கலாமா?
நாட்டுப்புற இட்லி சமையல் ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு தச்சனா அல்வா துண்டு அருமையா இருக்குங்க. இது எனக்கு அல்வா துண்டு.
கிட்ட இருந்த பொருளை வச்சு செஞ்சதுதான் இந்த இட்லி, நாட்டுப்புற இட்லி சமையல். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நம்மகிட்ட இருந்தது கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. கொஞ்சம் பணம்லாம் கொஞ்சம் அதெல்லாம் வாங்குறது கொஞ்சம் சிக்கனம் தான். நம்மளாம் ரெடி பண்ணி துண்டு துண்டாக வெட்டி அப்படியே இயற்கையாக செஞ்சோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம வீட்டிலலாம் நம்ம அப்பா அம்மாலாம் அந்த இட்லியெல்லாம் பிணைஞ்சு தான் கிளறுவாங்க. ஆனால் நம்ம துண்டு துண்டாக வெட்டி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம். இன்னைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க கண்டிப்பாக. எப்படி இருந்தது உனக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா? அந்த மாதிரி கேமரா பிடிச்சது
சூப்பரா இருந்துச்சு. உனக்கு எப்படி இருந்தது?
உனக்கு ரெண்டு பேர்த்துக்குமே சூப்பராக தான் இருந்துச்சா?
சூப்பரா இருந்தது. ம் எல்லாம் உப்புமா தான் செய்வாங்க வீட்ல, எல்லாம் பிணைஞ்சு உப்புமா தான் செய்வாங்க.
உனக்கு எப்படி இருந்தது?
நாம இந்த இயற்கையா உட்காந்து நல்லா இட்லி
கட் பண்ணு.
நம்ம இதுக்கெல்லாம் ரொம்ப செலவெல்லாம் பண்ணல. ரெண்டு தக்காயம் ரெண்டு தக்காளி
தக்காளிக்கு தக்காளிங்கிறாங்க.
இதுக்கு நாங்கள் அதிகமாலாம் செலவு பண்ணல. ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், நாலு மிளகா போட்டு தான் செஞ்சோம். நான் கம்மியாக போட்டாலும் அதிகமாக ருசி இருக்குங்க.
இட்லி சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.